Good morning friends, இது உங்கள் Friends Police Academy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை என்ன கண்டவசம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பதவி நீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை கொண்டு வர எதிர்க்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சிருக்காங்க. மக்களவை குடியரசுத் தலைவர் உரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் தலைவரான ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா பேச அனுமதிக்கலை. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ தளபதியான நரவணே எழுதிய நூல் தொடர்பாக பேச அனுமதிக்கலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி வந்திருக்காங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு தொண்ணூற்றி நாலு சி பிரிவுக்கு உட்படு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுவரை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா நான்கு முறை நடந்திருக்கு. நான்கு முறை, இதுதான் நான்காவது முறை. இதுக்கு முன்னாடி மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. மூன்று முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் தோல்வியை தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஓம் பிர்லாவை பதவி நீக்கம் செய்ய கோரும் தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கலானால் அது மக்களவைத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் நான்காவது தீர்மானமாக கருதப்படுது. இதற்கு முன்பாக மக்களவைத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய கோரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகளால் மூன்று முறை தீர்மானம் கொண்டு வரப்பட்டு தோல்வியுற்றிருக்குது. ஓகேங்களா? முதல்ல எம்பி மௌலங்கருக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த தீர்மானம் வந்து தோற்கடிக்கப்பட்டது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்கும் சிங்குக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பல்ராம் ஜா பல்ராம் ஜாக்கருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டு இந்த மூணு தீர்மானமே வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது குரூப் டூ டூ ஏ தேர்வுக்கான டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் குளறுபடியாகி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கேன்சல் பண்ணாங்களே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தேர்வு தொடங்கும். ஓகேங்களா? அடுத்தது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பாட்டின ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த நெமிலி வட்டம் பணப்பாக்கம் சிப்காட் தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஐநூற்றி எழுபது ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ள டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்துடைய ஜாகுவார் லேண்ட் ரோவர் கார் உற்பத்தி தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் தொடங்கி வச்சிருக்காரு. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா திட்ட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி. இந்த முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ரயினி ப ரயில் பயணிகளுக்கான யூடிஎஸ், அதாவது யூடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்ரிசர்வ்டு ட்ரெயின் சர்வீஸ்ன்னு இருக்கும். இந்த இந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக தூக்கிட்டாங்க. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ரயில் சேவைகள் அனைத்தையுமே ஒருங்கிணைத்து ரயில் ஒன் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரயில் ஒன் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, போதுமானது. அடுத்தது அடுத்ததாக தமிழக அரசின் உலகம் உங்கள் கையில் அப்படின்ற திட்டத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா மணி ம மடிக்கணினி வழங்குறாங்க. ஓகேங்களா? இந்த திட்டத்தோட பேர் ரொம்ப முக்கியம். இந்த திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல், பொறியியல், வேளாண் வேளாண்மை மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு மொத்தம் பத்து லட்சம் மடிக்கணினிகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குற திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் உங்கள் கையில் அப்படின்னு திட்டம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வருகிற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தடிமை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக தமிழகம் உருவாக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சரான சி வி கணேசன் தெரிவிச்சிருக்கிறாரு. கொத்தடிமை தொழில் முறை முற்றிலும் ஒழிக்கவும் தமிழ்நாட்டை கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக உருவாக்கவும் மாநில அளவிலான கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தின விழிப்புணர்வு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. சரிங்களா? கொத்தடிமை தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர்கள் மீட்கப்பட்டு அவர்களுக்கு வருவாய் கோட்டாட்சியரால் விடுதலை சான்று வழங்கப்படும். உடனடியாக நிவாரணத் தொகை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தம் திமுக அரசு பொறுப்பேற்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழ்நாட்டில் கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக உருவ உருவாக்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் தான் பாஸ்ட்டாக பார்த்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரத் டாக்ஸி. ஓகேங்களா? பாரத் டாக்ஸி செயலி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சகம் அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தில்லியில் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. கூட்டுறவு அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த பாரத் டாக்ஸி வாடகை வாகன கூட்டுறவு அமைப்பில் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்து சுமார் மூன்று லட்சம் ஓட்டுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? முதல் கட்டமாக தில்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய போக்குவரத்து சேவை தொடங்க இருக்குது. இந்திய விமான நிலைய ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் டாக்ஸியுடன் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் வாடகை வாகன ஓட்டுநர்கள் இந்த பாரத் டாக்ஸி செயலில் ரூபாய் ஐநூறு மட்டும் செலுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலொன்றுக்கு ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தினா போதும். அந்த அந்த ஆப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைடு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ள முடியும். அதாவது இது பேசஞ்சருக்கு கிடையாது. இந்த முப்பது ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா வாகன உரிமையாளர்களுக்கு. ஓகேங்களா? அந்த ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த ஆப்புக்கு வந்து ஒரு நாலு ரெண்டுக்கு முப்பது ரூபா பே பண்ணால் போதும். அந்த ஆப்பில் வரக்கூடிய ரைடை வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஆட்டோக்களாக இருந்தால் பதினெட்டு ரூபாய் செலுத்தணும். சரிங்களா? அடுத்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்கும் நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சா பே சர்ச்சா அப்படின்ற தேர்வுகளை மன அழுத்தமின்றி எதிர்கொள்வது அப்படின்ற கலந்துரை கலந்துரையாடல் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாரு. இந்த நிகழ்ச்சியினுடைய ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பகுதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்டை நாடான நேபாளத்துக்கு இராணுவ பயன்பாட்டுக்கான ஐம்பது வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வாங்கி வழங்கியிருக்காங்க. இரு நாட்டு எல்லையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் நேபாள இராணுவத்திடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செஷல் நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு கோடி, அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் மேம்பாட்டு நிதி வழங்குவதாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அறிவிச்சிருக்காங்க. ஆறு நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ள செஷல் அதிபரான பேட்ரிக் ஹெர்மினியுடன் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்திய பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம பட்ஜெட்டில் அண்டை நாடுகள் உறவுக்கான சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிதி ஒதுக்குவோம். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஆசிய ரைஃபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மானுபக்கர் வெள்ளியும் ஈஷா சிங் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலம் வென்றிருக்காங்க. போட்டியின் ஆறாவது நாளான திங்கட்கிழமை நடைபெற்ற இருபத்தைந்து மீட்டர் பிஸ்டல் மகளிர் பிரிவு இறுதிச் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாமின் துய் ட்ராங் குயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மானுபக்கர் தலா முப்பத்தைந்து புள்ளிகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா சமநிலை கண்டாங்க. ஓகேங்களா? வெற்றியாளரை தீர்மானிப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் ஆஃப் வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குயின் வென்ற அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வென்றுட்டாங்க. அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தான் கிடச்சிருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தொடரப்பட்டுள்ள வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கின் பிரபல ஊடக அதிபருமான ஜனநாயக போராட்டங்கள் ஆதரவாளருமான ஜிம்மிங் லாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்க நாட்டு நீதிமன்றம். பல ஆண்டுகளாக நீடித்த இந்த சட்ட போராட்டத்தில் வந்து ஜிம்மிங் லாய் வெளிநாட்டு அமைப்புகளுடன் சேர்ந்து நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவித்ததாக வந்து ஆதாரத்துப்பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. சீனாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாங்காங். இந்த உலகின் மிக முக்கியமான நிதி மற்றும் வர்த்தக மையங்களில் ஒன்றாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹாங்காங்கின் தன்னாட்சி அதிகாரத்தில் சீனா தலையிடுவதாக கூறி பெரிய அளவில் போராட்டங்கள் வந்து வெடித்தன. இதைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீனா கொண்டு வந்த புதிய தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி லாய் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கார். தற்போது நிறுத்தப்பட்டுவிட்ட ஆப்பிள் டெய்லி அப்படின்ற நாளிதழுடைய உரிமையாளர் இவர். ஓகேங்களா? தனது வந்து பார்த்தீங்கன்னா தனது பத்திரிகை மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பியது, வெளிநாட்டுக்குடன் சேர்ந்து சதி செய்தது உள்ளிட்ட காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து தாய்லாந்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பொது தேர்தல் வந்து பிரதமர் அனுதின் சன்விரா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைமையிலான பும்ஜை தாய் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறாங்க. ஆனால் வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தோரு இடங்கள் வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. அதில் முக்கியமானது நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினான்கு இராணுவ புரட்சிக்கு பிறகு உருவாக்கப்பட்ட நாட்டின் தற்போதைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது குறித்து பொது வாக்கெடுப்பும் நடத்தப்பட்டது. இதில் சுமார் மூன்றில் இரண்டு பங்கு வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய சட்டத்தை மாற்ற ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? தாய்லாந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை ஜெயிச்சிட்டாங்க. இவங்க கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பினுடைய சந்தாதாரர்களுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்புன்னு கொடுத்துருக்காங்க. இனி சந்தாதாரர்கள் தங்கள் யூபிஐ ப அதாவது பிஎஃப் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பண பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தங்கள் வங்கி கணக்குகளுக்கே பெற்றுக்கொள்ளும் புதிய வசதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் மூலம் நடைபெற்றிருக்காங்க. இதற்காக செயலி வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? தற்போது பிஎஃப் சந்தாதாரர்கள் பணம் எடுக்க வேண்டுமானால் யூஏஎன் வலைதளம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உமாங் செயலி வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். அந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு ஆப் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை நிறுவனத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. மாநிலத்தின் தொலைதூர பகுதிகளுக்கு முறையான தகவல் தொடர்பு வசதி இல்லா இல்லாத இடங்களுக்கும் அதிவேக இணைய சேவை கொண்டு சேர்ப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் தொடங்கப்பட்டிருக்குங்களா. இந்த ஸ்டார்லிங்க் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய தொழிலதிபரான எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஒரு இணைய சேவை நிறுவனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது லட்சத்தீவில் மக்கள் வசிக்கும் பத்து தீவுகளின் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தி தீவும் ஒன்றாக கருதப்படுது. இந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா பவளப்பாறைகளை கொண்டு கொண்டிருக்கிறதா வந்து பல்வேறு கடல் உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அரணாக இருக்குது. ஓகேங்களா? இந்த தீவில் பவளப்பாறை சூழலிருந்து சுமார் மூணு மில்லிமீட்டர் அளவுள்ள புதிய வகை நண்டு இனத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த சிறிய நண்டு வந்து பார்த்தீங்கன்னா காலாத்தியா அப்படின்ற இனத்தை சார்ந்தது. ஓகேங்களா? இந்த இனத்தை சேர்ந்த நண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் லாப்ஸ்டர் என பொதுவாக அழைக்கப்படுது. இந்த புதிய இனத்திற்கு கடல் உயிரியல் துறை குறிப்பிட்ட அந்த பங்களிப்பை வழங்கிய அண்ணாமலை பல்கலைக்கழக அறிவியல் துறை முன்னாள் இயக்குனரும் புல முதல்வருமான தா பாலசுப்ரமணியனை கௌரவிக்கும் விதமாக காலாத்தியா பாலசுப்ரமணி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு இந்த நண்டு இனத்துக்கு. ஓகேங்களா? இது முக்கியமானது, இந்த கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்டின் உடல் அமைப்புகளை ஆராய்ந்து இந்திய பசிபிக் பகுதியில் அதன் நெருக்கிய தொடர்பு இனங்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு டிஎன்ஏ பகுப்பாய்வு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய இனத்தை வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்திருக்காங்க. இந்த ஆய்வு முடிவுகள் சர்வதேச விஞ்ஞானிகளால் அங்கீகரிக்கப்பட்டு உலகில் உயிரின வகைப்பாட்டு எதிரான ஜூடாக்சாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? புதிதாக கண்டறியப்பட்ட இந்த நண்டு லக்னோவில் உள்ள தேசிய மீன் மரபணுவாக்க பேணகத்தால் பராமரிக்க பராமரிக்கப்படும் தேசிய நீரியல் உயிரின கலைஞத்தால் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் எதிர்பார்க்கலாம், நோட் பண்ணிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? Thank you friends.